இந்த பெருமாளை இன்னைக்கெல்லாம் சேவிச்சுருக்கலாம், சேவிச்சுருக்கலாம், சேவிச்சுட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகாக எழுந்தருளி இருக்கிறார். தாயார் ஒரு அழகு, பெருமாள் ஒரு அற்புத அழகு. இங்கெல்லாம் கொஞ்சம் மெதுவாக போனோம் நீங்கள். இப்போ ஏற்கனவே திருச்சேரை சேவிச்சோம், திருக்கண்ணபுரம் சேவிச்சுட்டோம், திருநறையூர் சேவிச்சுட்டோம், கும்பகோணம் ஒப்பிலியப்பன் சன்னதி, இந்த பக்கம் எல்லாமே பெருமாள் பேர் அழகு. அதுவும் அர்ச்சகர்கள் அந்த பெருமாளுக்கு சாத்திர அழகு இருக்கே, அது இன்னும் அழகு. அர்ச்சகருக்கு மட்டும் ஈடுபாடு இருந்ததுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக நாம் எல்லாரும் மயங்கியே விழுந்துருவோம். அர்ச்சகர் பெருமாள்கிட்ட ஆசை வச்சு வர்றவாளை நன்னா தரிசனம் பண்ணி வைக்கணும்னு நினச்சுட்டார், நம்மளை விடவே மாட்டார். நன்னா நிறுத்தி கை எப்படி இருப்பாருங்கோ, திருவடி எப்படி இருப்பாருங்கோ, முகம் எப்படி கொஞ்சின்னு இருக்கு பாருங்கோ, அந்த முறுவல் பூக்கிற மாதிரி அந்த உதடு எப்படி பேசுறது பற்றியெல்லாம் கிட்ட என்ன வேணா பிரார்த்தனை பண்ணிங்கோ, பெருமாள் அத்தனையும் கொடுக்க போறாருன்னா நமக்கு அப்புறம் சொல்லணுமா கேட்கணுமா சொல்லுங்க. நிஜமாவே அப்படித்தானே எழுந்துருளிருக்கார். அந்த ஆசை இருந்ததுன்னாலே தானே பக்தி வளர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அர்ச்சாவதாரம்னாலே அழகால நம்ம ஈர்க்கிறதுக்கு தானே அந்த பெருமாள் இருக்கார்.